வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, என்னால் முடியும் சிறுகதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மீனாம்பா, ஸ்டாண்டில் மல்லிகை பூ கோத்து கட்டினது வச்சிருக்கேன், தலையை பின்னி வச்சுக்கோ. நெருக்கமாக கோத்திருக்கிறாள் லட்சுமி அம்மா. இன்னும் மலராததால் மெலிதாகத்தான் வாசனை வருகிறது. தான் சொன்னதை சுரத்தாக கேட்கவில்லையே மகள் என்பது உணர்ந்து இரண்டு அடி வைத்து தன் ரூமுக்கு வருகிறாள் பெற்றவள். ஒரு காலத்தில் சதா சர்வ காலமும் அவள் புருஷன் சாய்ந்து கிடக்கும் ஈசி சேரில் இப்போது மீனாம்பா சாய்ந்து இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் போட்டபடி கண்களை மூடி படுத்திருக்கிறாள். மீனாம்பா, ஏமா? வேறு அசைவின்றி வெறும் கண்களை மட்டும் திறந்து கேட்கிறாள். கலகலப்பான பெண், சதா துரு துரு என்றிருப்பவள் சிறிது காலமாக இப்படி சலனமின்றி ஆகிவிட்டது. லட்சுமி அம்மாவுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத வேதனை. ஏன் சோர்ந்து படுத்துட்ட? முகம் அலம்பிக்கலையா? அலம்பணுமா, முதல்ல கொஞ்சம் காஃபி குடிக்கிறியா? வேகமாய் உள்ளே திரும்பி நொடியில் காஃபியோடு வந்த தாயாரை பார்க்கிற மீனாம்பாவுக்கு பாவம், என் முகம் வாடுறது, நான் சங்கடப்படுறது இவள் மனதையும் நிறைய பாதிக்கிறது. ச்ச, இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சட்டென்று முடிவுக்கு வர வைக்கிறது. மல்லிப்பூ கோத்து வச்சிருக்கேனையே, வாசல்ல உதிரிப்பூ வந்துதாமா என்று இயல்புக்கு வந்தாள். உடனே உடனடியாக மனசு லேசாகி சந்தோஷப்பட்டு கொள்கிறாள் லட்சுமி அம்மா. ஆ, அரக்காப்படியே ஐம்பது பைசான்னு கொண்டு வந்தான். ஆபீஸ்ல இருந்து வந்துட்டு பெரம்பூருக்கு லலிதாவை பார்க்க போறேன்னு காத்தால சொல்லிட்டு போனியே, வச்சுண்டு போவேன்னு தான் வாங்கி கோத்தேன். சரி, ஏன் வந்ததும் வராததுமா முகங்கூட அலம்பிக்காம ஈசி சேர்ல உட்காந்துட்ட? உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே. தாய் மனசாட்சி காரணம் ஏதோ என்று தவிக்கிறது. சொல்லலாமா வேண்டாமா என்று உள்ளுக்குள் யோசித்தாளோ என்னவோ. சிறிது மௌனத்துக்கு பிறகு மீனாம்பா சொன்னாள், ஆபீஸ்ல இருந்து வெளியே வரும்போது ஆஹ் எது வேண்டாம்னு நினைக்கிறேனோ அதுதான் கண்ணில் படுது. அந்த மனுஷன் அவளை பின்னால வச்சுண்டு ஸ்கூட்டர்ல போறத பார்த்தேன். புரிகிறது லட்சுமி அம்மாவுக்கு. அந்த மனுஷன் என்று மீனாம்பா குறிப்பிட்டது வேறு யாரையும் அல்ல, இரண்டு வருடங்களுக்கு முன்னால் மீனாம்பாவை கைப்பிடித்த கணவனைத்தான். அந்த வேதனையை இருவருமே மனதுக்குள் மெல்லுகிறார்கள். பேச்சு எதுவுமின்றி சிறிது பொழுது கழிகின்றது. மீனாம்பாவே முதலில் தெளிகிறாள். போகட்டும் விடுமா, காலுக்கு உதவாதது.
சொல்லிவிட்டு எழுந்து போகிற மகளின் பின்னழகை பார்க்கிறாள் லட்சுமி அம்மா. கூந்தல் காலையில் பின்னி போட்டது அதிகம் கலையாமல் லேசான சிலும்பல்கள் காற்றில் அலைய முழங்காலை தொடும் பின்னல் அளவான இடுப்பு பகுதியின் கஸ்தூரி மஞ்சள் நிறம் பளியிரிட நல்ல உயரமான மீனாம்பாவின் அழகை ரசிக்க அந்த படுபாவைக்கு அறிவும் இல்லை கொடுப்பினையும் இல்லையே என்ற மனசு கிடந்து அரற்றுகிறது. அவளுக்கு பெருமூச்செறிகிறாள். கல்யாணத்துக்கு முன்னாலேயே நிறைய கெட்டு போயிருந்திருக்கிறான் தியாகு. அந்த மோசங்கள் எல்லாம் இந்த விதவையையோ மீனாம்பாவையோ வந்து எட்டுவதற்குள் கல்யாணத்துக்கு நாள் குறிக்கப்பட்டு விட்டது. இங்க பாரு, ஒரு விஷயம் சொல்வேன், கேட்டுப்பிட்டு அழுது முரண்டு பண்றது ஊரை கூட்டுறதுன்னுமில்லாம் பண்ண நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். இதுதான் கல்யாணத்தன்ற இரவு முதல் முதலாக மீனாம்பா தன் புருஷன் சொல்ல கேட்ட வார்த்தைகள். தகப்பன் இல்லாமல் தானே சம்பாதித்து பெற்றவளும் தானுமாக காத்து காத்து காசு சேர்த்து செய்து கொண்ட கல்யாணத்தின் முடிவு இப்படி ஒரு பூதத்திடம் தன்னை சிக்க வைத்து கொண்டதுதானா என்று ஒரு நிமிஷத்தில் உணர்ந்து உறைந்துதான் போய்விட்டாள் மீனாம்பா. வசந்திக்கும் எனக்கும் ஆறு வருஷ பழக்கம். இன்னைக்கு நேத்திக்கு இல்ல. கல்யாணம்னா எங்க வீட்டுல யாரும் சம்மதிக்க மாட்டாங்கிறதால தான் பண்ணிக்கலையே தவிர அவளும் நானும் புருஷன் பெண்டாட்டியா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவ சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலையும் நீ தலையிடப்படாது. இந்த கொடூர வார்த்தைகள் நச்சு ஊசிகளாய் தன் உடம்பு போராவும் துளி இடமின்றி குத்தி நிற்பதாய் வலிப்பட்டாள் மீனாம்பா. அம்மா என்ற அலறல் அடி வயிற்றில் இருந்து அக்னியாக எழுந்து தொண்டை குழியிலேயே மடிந்து போனது. அம்மா தாங்க மாட்டா. எனக்கு கல்யாணம் ஆகணுமேன்னு வேண்டின்ற தெய்வங்களுக்கெல்லாம் இன்னும் நேர்த்தி கடனே செய்து முடிக்கல. இதுக்குள்ள வாழாம நான் போய் நின்னா இடிஞ்சு போயிடுவா என்ற மனசுக்குள்ளேயே தாங்கிக் கொண்டு மாமியாரை தஞ்சமடைய போனால் அங்கும் துர்பாகியம்தான் நின்றது. யானைக்கு கோவணம் கட்ட யாரால முடியும்? ஆம்பளைன்னா அப்படி இப்படித்தான் இருப்பான். பொம்மை நாட்டி இதெல்லாம் பெருசு பண்ணிட்டு இருந்தா குடித்தனா விளங்கு நாப்பலதான் பா என்று சாதாரணமாய் சொல்லிவிட்டு தன் பாட்டுக்கு ஊறுகாய்க்கு மாங்காய் நறுக்குவதில் முனைப்பாகிவிட்டாள் மாமியார். வாழ்க்கையை இழக்கலாம், சீ என்று விட்டுவிட விட்டு கூட கொடுக்கலாம். ஆனால் தன்மானத்துக்கு இழிவு ஏற்படும் போது பெண்மை சிலிர்த்து வீறு கொண்டெழாதா? இங்க பாருங்கோ, மனுஷ ஜாதி மனுஷ ஜாதி ஒசத்தியானது. மிருகம் மாதிரி இந்த இழிவு கூடாது. அவ வேணும்னா அவளோடையே இருங்கோ, வேண்டாங்கள. ஆனா அவளும் நானுமா இந்த ஆபாசத்துக்கு நான் அடிபணிய மாட்டேன். மீனாம்பா இதை சொல்லி முடிப்பதற்குள் மிருகம் மாதிரி அவளை ஓங்கி அறைந்தான் தியாகோ. யாரடி மிருகம், உனக்கு அவ்வளவு கொழுப்பா? எனக்கு புத்தி சொல்றியா? நாலு பயலோட ஒன்னா உட்காந்து வேலை பாக்குறதுல வந்த திமிர அத்தனையும் எதிர்த்தா பேசுற நாய. ஒழுங்கா சொல்றதுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதா இருந்தா இரு, இல்லாட்டி ஓடி போயிடு.
கடைசியாய் அவன் சொன்ன வார்த்தை தனக்கு பாதை காட்டிய மாதிரி இருந்தது மீனாம்பாவுக்கு. கொளுத்துகிற வெயிலில் காலுக்கு செருப்பு கூட இல்லாமல் வீட்டுக்கு கட்டிக்கொள்கிற சேலையில் வந்து நின்ற மீனாம்பாவை பார்த்ததுமே முரண்பாடு சட்டென்று தெரிய லட்சுமி அம்மா பதைத்தாள். அம்மா வருத்தப்படாத, எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு நினைச்சுக்கோ. ஏன்னா திரும்பவும் அந்த வீட்டுக்கு போறதா துளி கூட உத்தேசம் இல்லாத நிலையில தான் புறப்பட்டு வந்துட்டேன். மகளுடைய அழகை விட அவளுடைய பொறுமையும் திறமையும் மிகவும் தரமானதென்று லட்சுமி அம்மாவுக்கு தெரியும். அப்படிப்பட்டவளே இந்த வார்த்தைகளை சொல்கிறாள் என்றால் அங்குள்ள நிஷ்டூரம் துல்லியமாய் புரிகிறது அவளுக்கு. மேற்கொண்டு எதுவுமே அதை பற்றி கேட்காமல் இரண்டு வருடங்களை ஓட்டிவிட்டாள் லட்சுமி அம்மா. ஒரு வெள்ளிக்கிழமை இரவு. அம்மா, அடுக்களை காரியமெல்லாம் ஆச்சா? மீனாம்பாதான். ஆச்சு, பாலை உரக்குத்த வேண்டியதுதான் பாக்கி. ஏன்? உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாம்னுதான். என்னது புதுசா இருக்கே? ஏதாவது விஷயம்னா டக்குன்னு சொல்வாளே தவிர்த்து இப்படி முன்ன கூட்டி பீடிகை எல்லாம் போட மாட்டாளே மீனாம்பா என்று யோசிக்கிறாள் லட்சுமி அம்மா. இரண்டு பேருக்குமே வெகு அருகிலேதான் பாய் போடப்படுகிறது வழக்கம். இப்பவும் அப்படியே தன் பாயின் நடுவில் உட்கார்ந்திருக்கிற மீனாம்பாவின் மடியில் தலையணை குனிந்து அதன் ஓரங்களை நீவியபடியே இருக்கிறாள். என்னவோ கேட்கணும் நீயே, என்ன மீனாம்பா? கேட்டவளை நிமிர்ந்து பார்த்துவிட்டு, அம்மா, நந்தகுமார்னு ஒருத்தர் என் கூட வேலை பார்க்குறாரு. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், நல்ல குணம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆமா, முன்ன எப்பவோ ஒரு தரம் சொல்லி இருக்க, ஞாபகம் இருக்கு. அவர் இன்னைக்கு மத்தியானம் சாப்பாட்டு டயத்துல எதிர்பாராம என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு. எனக்கும் உனக்கும் ஆட்சேபனை இல்லைன்னா அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப விருப்பப்படுறாராம். மீனாம்பா தன் சுபாவப்படியே சட்டென்ற விஷயத்துக்கு வந்துவிட்டாள். லட்சுமி அம்மாவுக்குத்தான் ஒரு நிமிஷம் திகைப்பு. இப்படி யாராவது ஒரு தேவகுமாரன் தன் பெண்ணுக்கு வாழ்வளிக்க வரமாட்டானா என்ற அவள் உள்ளத்தில் இத்தனை நாளும் தன்னை அறியாமலே ஓர் ஏக்கம் ஓடிக்கொண்டிருந்தது. திடீரென்று மனதில் வெட்டிய சந்தோஷ மின்னலை உணர்ந்ததும் தான் அவளுக்கே புரிந்தது. அவர் என்ன ஜாதி? இதுதானே கசம்ங்கிறது. ஏமா, நல்ல ஜாதி, நல்ல குலம், நல்ல கோத்திரம் பார்த்து தானே பண்ணி வச்ச, எப்படி வாழ்ந்துருக்க? அப்போ ஆமா, லௌகீகமா சரிப்பட்டு வராத ஜாதி, ஆனா குணத்துல உயர்ந்த மனுஷ ஜாதி. அத பாரு. மீனாம்பாவின் பேச்சில் இருந்து அவளுக்கு விருப்பமும் சம்மதமும் தான் என்று புரிந்தது. லட்சுமி அம்மா வெகு நேரம் அமைதியாக யோசித்துக் கொண்டிருக்கிறாள்.
மீனாம்பா, உலகத்துல எனக்கு இனிமே வேற என்ன வேணும்? எனக்குன்னு நீ ஒருத்திதான். உன்னோட சந்தோஷம் தவிர வேற எதுவும் எனக்கு பொருட்டு இல்லை. அப்படி ஒரு காரியம் நடத்தணும்னா சட்டப்படி அந்த பழிகாரன் கிட்ட இருந்து விடுதலையாக வேண்டாமா? எழுபது சதம் தன் தாயார் சம்மதிப்பாள் என்று எதிர்பார்த்த மீனாம்பாவுக்கு நூறு சதமும் ஓகே ஆகிறது தெரியவும் மனதுக்குள் மகிழ்ச்சி ஓடுகிறது. ஆமா, அது முக்கியம்தான். வக்கீல பார்த்து பேசணும். இது மாதிரி விஷயங்கள்ல என்ன செய்யணும்னு அவளுக்குத்தான் தெரியும். நாம சம்மதிச்சா நந்தகுமாரே தனக்கு தெரிஞ்ச வக்கீல் மூலம் ஏற்பாடு பண்றேன்னார். அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பெண்டாட்டின்னு எண்ணமே இல்லாதவனுக்கு சனி விட்டதுன்னு நிம்மதியா கையை கழுவிடுவான் என்றாள் லட்சுமி அம்மா. ஆனால் அது தப்பு கணக்கு. ஒரு மத்தியானத்தில் புயல் மாதிரி உள்ளே நுழைந்த தியாகுவை பார்த்ததும் லட்சுமி அம்மா அதிர்ந்த தன் மனதை சட்டென்று நிதானப்படுத்தி கொண்டாள். வக்கீல் நோட்டீஸ் விடுற அளவுக்கு வந்தாச்சோ? ஆ கர்ஜிக்கிறான் தியாகு. மாப்பிள, கொஞ்சம் பொறுமையா பேசுங்கோ. வக்கீல் நோட்டீஸ்னா என்ன தப்பு காரியமா? ஓஹோ, சரிதான். பெண்ணை வளர்த்துக்கிற லட்சணம் காணாதுன்னு வெக்கம் இல்லாம டைவர்ஸ்க்கு வேற ஏற்பாடா? புருஷன் வீட்டுல தான் இருக்கணும்னு அவளை அனுப்பி வைக்க துப்பில்லாம அவ சம்பாத்தியத்துல பருப்பும் பட்சணமுமா வாங்கி திங்கிறதுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு? மரியாதையா அவளை அங்க வர சொல்லணும். டைவோர்ஸ் வக்கீல் நோட்டீஸ்னு மேற்கொண்டு கேவலமா பண்ணா நடக்கிற கதையே வேற. குற்றம் பூராவையும் தன்னிடம் வைத்து கொண்டு எதிராளியை தைரியமாக ஓங்கி குற்றம் சாட்டுகிற தியாகுவை ஒரு செகண்ட் ஆச்சரியமாக பார்க்கிறாள் லட்சுமி அம்மா. இதெல்லாம் சில பேரால் தான் முடியும். என்னவோ பெண்டாட்டியை நிமிஷம் பிரியாதவன் மாதிரி டைவோர்ஸுக்கு இந்த குதி குதிக்கிறவன் மீனாம்பா நந்தகுமாரை கல்யாணம் பண்ணி கொள்ள போவது தெரிந்தால் என்ன செய்வானோ என்றிருந்தது. ஆனால் தெரியாமல் போகிற விஷயமா என்ன? யார் மூலமோ தெரிந்து விட்டது. மீனாம்பா வீடு இதுதானே? வாசலில் தயங்கி நின்று கேட்டவனை ஏற இறங்க பார்த்த லட்சுமி அம்மா, ஆமா இதுதான், கோயிலுக்கு போயிருக்கா, இப்ப வந்துடுவா, நீங்க யாரு என்றாள். நான் மீனாம்பா கூட வேலை பார்க்குறேன், நந்தகுமார்னு. ஓ, உள்ள வாங்கோ. மரியாதையோடு உள் வாங்கி நகர்ந்து நந்தகுமார் உட்கார அவசரமாக நாற்காலியை பிரித்து போடுகிறாள் லட்சுமி அம்மா. இன்னைக்கு சிநேகிதி கல்யாணம்னு மீனாம்பா ஆபீஸுக்கு வராதது ரொம்ப நல்லதா போச்சு. ஏன்? எப்படி சொல்வதென்ற தயங்கி பின் சொல்லாமல் எப்படி முடியும் என்று முடிவு செய்து பேசினான் நந்தகுமார். காலம்பர தியாகராஜன் ஆபீஸுக்கு வந்திருந்தார். வந்து ஒரே கலாட்டா, யார் தடுத்தும் அடங்காம போதை வேற. என்ன ரொம்ப தரக்குறைவா மீனாம்பாவையும் தான் கண்டபடி பேசினார். பியூனால அவரை பிடிச்சு வெளியேற்ற கூட முடியல. மத்தவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்க. பின்னால அது மீனாம்பாவுக்கு தான் தொந்தரவுன்னு நான் தடுத்துட்டேன். லட்சுமி அம்மாவுக்கு கண்களில் நீர் திரளுகிறது. என்ன செய்வது என்ற திக் பிரமை முகம் பூராவும்.
கிளியை வளர்த்து பூனை கையில கொடுக்கறதும்பா, அது எனக்குத்தான் சரியா போச்சு. சண்டாளனுக்கு பொண்ணை கொடுத்துட்டேன், அவளை வாழ விடமாட்டேங்கிறேனே பாவி. சலனமே இல்லாமல் இருந்த தன் மனதில் நந்தகுமார் தன்னை கல்யாணம் பண்ணி கொள்வதாக சொன்னதில் இருந்து சனமும் தொடர்ந்து ஆவல் மிகுந்து ஆசையும் ஏற்பட்டிருப்பதை பற்றி சந்தோஷமாக சிரித்தபடியே நடந்து வீட்டுக்குள் நுழைந்த மீனாம்பாவுக்கு வாசல் முகப்பில் நந்தகுமார் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அவளை பார்த்ததும் நந்தகுமார் மெலிதாக சிரித்து வரவேற்றான் தான் என்றாலும் அதில் முழுமையும் சந்தோஷமும் இல்லாதது புரிகிறது மீனாம்பாவுக்கு. அவள் வரவும் லட்சுமி அம்மா காஃபி போட உள்ளே போகிறாள். ஆபீஸில் நடந்ததை மீனாம்பாவுக்கு சொன்னான் நந்தகுமார். தியாகராஜன் பெண்டாட்டி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு ஜனங்க பேசிக்கிறாங்களாம், அது அவருக்கு ரொம்ப கேவலமா இருக்காம். நந்தகுமார் சொல்லவும் மீனாம்பா வேதனையோடு வாய்விட்டு சிரிக்கிறாள். கேவலம்ங்கிறத பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னா ஆச்சரியம்தான் என்று அவளை பார்க்கிற நந்தகுமாருக்கு அழகும் அறிவும் அடக்கமும் ஒன்னா சேர்ந்ததுல கண் பட்டுத்தான் இவளுக்கு அதிர்ஷ்டம் பக்கத்திலேயே வராம போயிட்டதோ என்று தோன்றுகிறது. அவர் பேசினதுல இவருக்கு பாதிப்பு எந்த அளவில் இருக்கிறதோ, எதற்கு வம்பு என்று ஒதுங்கி விடுவாரோ என்ற எண்ணம் மனதில் எழ நந்தகுமாரின் கண்களை எதிர்த்து நோக்கி ஆழம் பார்க்கிறாள் மீனாம்பா. அது நந்தகுமாருக்கும் புரிந்து விட்டதோ? நான் லாயரை சந்திச்சுட்டு தான் இங்க வரேன் மீனாம்பா. சீக்கிரமா கோர்ட்டு விவகாரத்தை முடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடணும். அப்பதான் நிம்மதியா வாழ்க்கை நடத்த முடியும். அவன் தன் முடிவில் தீர்க்கமாக இருக்கிறான் என்பது தெரியவும் மீனாம்பாவுக்கு அவனை தொட்டு வணங்க வேண்டும் போல் இருக்கிறது. தியாகராஜன் வெறி பிடித்து அலைந்தான். பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக காத்து நின்ற மீனாம்பாவிடம், ஏண்டி இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ணுவியா? அப்படி கல்யாணம் பண்றத பாக்கறண்டி, நீ ஒரு பொழுதாவது அவனோட வாழறத பாக்கறண்டி என்று சிவப்பு கண்களோடு சவால் விட்டு மிரட்டி சென்றான். அவன் எதிர்ப்பு அதிகரிக்க அதிகரிக்க நந்தகுமாருக்கு மீனாம்பாவின் மேல் உள்ள பச்சாதாபமும் பிரியமும் அதிகரித்து கொண்டேதான் வந்தன. மீனாம்பா ஒரு படி மேலே போய் தன்னை ஏற்றுக்கொள்ள நினைத்தவனோடு மானசீகமாக வாழ்க்கையே நடத்தி கொண்டிருக்கிறாள். ஆனால் இதெல்லாம் பிரமாதமா எனும்படி தன் எண்ணத்தில் மேலே போய்விட்டான் தியாகராஜன். அவளை இன்னொருத்தனோட வாழ விடவே மாட்ட என்ற அவனுடைய மூர்க்கம் பிசாசு மாதிரி அவனை உலுக்கியது. அரசியல் கட்சிகளால் பகடை காய்களாய் உருட்டப்படுகிற கூலிக்கு எதையும் செய்து முடிக்கிற வன்முறை கும்பலை நந்தகுமாரை தீர்த்து கட்டுவதற்காக ஏவினான் தியாகராஜன்.
ஆபீஸ்ல இருந்து வந்து காஃபியை குடிச்சிட்டு புத்தகம் படிச்சுக்கிட்டு தானே உட்கார்ந்திருந்தான் புள்ள. யாரோ ரெண்டு பேர் மேனேஜர் கையோட கூட்டிட்டு வர சொன்னார்னு வம்படியா கூட்டிட்டு போனாங்களே. என் ராசாவை இப்படி பிணமாகத்தான் கூட்டிட்டு போனாங்க என்ற நந்தகுமாரின் தாய் புலம்பி அழுத வார்த்தைகள் மீனாம்பாவுக்கு உண்மையை உணர்த்தியது. யாரோ நந்தகுமாரை ஏமாற்றி கூட்டி போயிருக்கிறார்கள் கொலை களத்துக்கு என்று புரிய நெஞ்சுக்குள் அக்னி வீசி வீசி பெரு நெருப்பாய் எரிய துவங்குகிறது. ஒரு சாட்சி கூட இல்லாமல் ஆள் வைத்து கொலை நடத்தி இருக்கிறான் தியாகராஜன். கல்யாணமா பண்ண போறா கல்யாணம்? உம் இப்ப எப்படி பண்ணுவா என்ற பழி வாங்கிய திருப்தி நெஞ்சை நிறைக்க ஸ்கூட்டரை உதைத்து புறப்படுகிறான் தியாகு. பஸ் ஸ்டாண்ட்ல தானே நிப்பா, அந்த திமிர் பிடிச்ச கழுதையை பார்த்து நாக்கு பிடுங்கிக்கிற மாதிரி நறுக்குன்னு கேட்கணும் என்று மதர்போடு வந்தவனுக்கு பஸ் ஸ்டாண்டை பார்த்ததும் கை கால் வலவலக்க அதிர்ச்சி. காதில் மூக்கில் கையில் வெறுமை வெள்ளை புடவை, அதே நிற ரவிக்கையில் நின்றிருந்தாள் மீனாம்பா. உன்னால என்ன முடியும், நந்தகுமாரோடு வாழ்ந்து முடிச்சிட்டம் பார் என்ற அவள் தோற்றம் அவனை எதுவும் செய்ய விடாமல் சுட்டெரித்து பொசுக்கியது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.